அன்பானவர்களே வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஆறாம் வகுப்பு கணக்கு மூன்றாம் பருவம் இயல் ஒன்று பின்னங்கள் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் கணக்குகள் நாலு, அதாவது தகா பின்னத்தை கலப்பின்னமாகவும் கலப்பின்னை தகா பின்னமாக மாற்று கணக்கும், கணக்கு எண் அஞ்சு பின்ன பெருக்கல், இந்த இரண்டு கணக்குகளுக்கான விடைகள் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி உள்ள கணக்குகளுக்கான விடைகள் மற்றும் இவற்றை முயல்க ஆகியவற்றுக்கான விடைகளை வீடியோ போட்டு அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் நான்காவது கணக்கு, கலப்பு பின்னத்தை தகா பின்னமாக மாற்றுக மற்றும் அவற்றின் நேர்மாறு காண்க. கலப்பு பின்னத்தை தகா பின்னமாகவும் தகா பின்னத்தை கலப்பு பின்னமாகவும் மாற்ற சொல்கிறாங்க. திருப்பி நான்காவது கணக்கில் முதல் கணக்கு மூணு ஏழு பை பதினெட்டு. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம், ரெண்டு மூணு தடவை பார்த்து இதுக்கு முன்னாடி இருக்கிற கணக்குகளில் வீடியோ கணக்குகள் போடும்போது கூட கலப்பின தகா பின்னம் மாற்றிருக்கோம். அப்போ என்ன பண்ணுவோம்னா, இங்கே கீழே பெருக்கல் போடணும், மேலே கூட்டல் போடணும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான், கீழே பெருக்கல் மேலே கூட்டல். இப்போ என்ன பண்ணோம்னா பதினெட்டையும் மூணையும் பெருக்கிட்டு வர்ற விடையோட ஏழை கூட்டணும். கீழே பெருக்கல் மேலே கூட்டல் போட்டிங்கனாவே ஆன்சர் வந்துடும். மூணு பதினெட்டையும் பெருக்கணும், ஏழை கூட்டணும். மூணு பதினெட்டு எவ்வளவு? மூணு பதினெட்டு முப்பது, முகத்து இருபத்தி நாலு, ஐம்பத்தி நாலு. சரிங்களா? மூணு பதினெட்டு ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலு கூட ஏழை கூட்டினீங்கன்னா என்ன வரும்? அறுபத்தி ஒன்று பை பதினெட்டு. அதாவது பதினெட்டை மூணையும் கூட்டணும், வர்ற விடை கூட, சாரி பதினெட்டை மூணையும் பெருக்கணும், வர்ற விடை கூட ஏழை கூட்டணும். அதான் இங்கே பெருக்கல் இங்கே கூட்டலும் போட்டிருக்கோம். சரி, இரண்டாவது கணக்கு பாருங்கள், தொண்ணூற்றி ஒன்பது பை ஏழு. இது என்ன பின்னமாக மாற்றணும்னா நம்ம கலப்பு பின்னமாக மாற்றணும். கலப்பு பின்னமாக மாற்றணும், தொண்ணூற்றி ஒன்பதை ஏழால் வகுக்கணும். பார்த்தோன்னே தெரியும் தகா பின்னம், தொகுதி பெருசாக இருக்குது, பகுதி சின்னதாக இருக்குது, தகா பின்னம். இந்த கலப்பு பின்னமாக மாற்றணும். அப்போ முன்னாடி ஒரு நம்பர், மேலே ஒரு நம்பர், கீழே ஒரு நம்பர். கீழே வந்து ஏழு தான் வரும், இந்த ஏழு தான் இங்கே வரும். சரிங்களா? இப்போ முன்னாடி ஒரு நம்பர், மேலே ஒரு நம்பர் போடணும். எப்படி போடுறது அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்பதை ஏழால் வகுக்கணும். சரிங்களா? தொண்ணூற்றி ஒன்பதை ஏழால் வகுக்கணும். ஒரு ஏழு ஏழு, மிச்சம் ரெண்டு, இருபத்தி ஒன்பது, நாலு ஏழு இருபத்தி எட்டு, மிச்சம் ஒன்று. இப்போது நம்ம என்ன பார்த்துருக்கோம், ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா? ஈவு மீதி வகு எண், இதுதான் கலப்பு பின்னம். இப்படி தான் எழுதணும். ஈவு மீதி வகு எண். முன்னாடி ஈவு எழுதணும். ஈவு என்ன வரும்? ஈவு தான் பதினாலு, பதினாலு. அடுத்து வந்து மீதி தான் மேலே வரணும், இந்த ஒன்று மேலே வரணும். வகு எண் கீழே வரணும். நம்ம ஏற்கனவே இங்கே கீழே ஏழு போட்டுட்டோம். அப்போ இங்கே முன்னாடி என்ன வரும்? பதினாலு வரும், இங்கே ஒன்று வரும். அதாவது ஈவு மீதி வகு எண். அல்லது என்ன சொல்லியிருக்கேன் நான் ஏற்கனவே, இந்த ஏழு கீழே வந்துடும், இந்த ஒன்று இங்கே மேலே போயிடும், இந்த பதினாலு இங்கே வந்துடும். அப்போ ஏழு கீழே வந்துடும், ஏழு வந்துடும், ஏ ஒன்று மேலே போயிடும், மேலே வந்துடும், பதினாலு முன்னாடி வந்துடும், இங்கே வந்துடும். அப்போ என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ஒன்று பை ஏழு, அதான் ஆன்சர். அடுத்ததா மூன்றாவது கணக்கு, நாற்பத்தி ஏழு பை ஆறு. சாரி, அதே மாதிரியே தான் என்ன பண்ண போகிறோம், கீழே வந்து ஆறு போட்டுற போகிறோம். இங்கே ஒரு நம்பர் இங்கே ஒரு நம்பர் போனோம். நாற்பத்தி ஏழை ஆறால் வகுக்க போகிறீங்க. ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, மிச்சம் வந்து அஞ்சு வரும். அப்போ எது எங்கே வரும்னு சொல்லுங்க பார்ப்போம். இது ஈவு மீதி இது மேலே போயிடும். மேலே போனால் இங்கே வந்துடும். இந்த ஆறு முன்னாடி வந்துடும். சரிங்களா? இது மேலே போயிடும், இது இங்கே வந்துடும், இது இங்கே வந்துடும். இந்த ஆறு இங்கே வந்துடும். இங்கே வந்து ஈவு, இங்கே மீதி, இங்கே வகு எண். எப்படி வேணாலும் ஞாபகம் வச்சுக்கலாம். மூன்று வழிகள் இருக்குது, ஈவு மீதி வகு எண். இப்படி மனப்பாடம் வச்சுங்க. இல்லைன்னா இது இங்கே வந்துடும், இது இங்கே வந்துடும், இது இங்கே வந்துடும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட்டா? ரைட். அடுத்ததா நான்காவது கணக்கு, பன்னிரெண்டு ஒன்று பை ஒன்பது. அப்போ என்ன பண்ணணும்? இங்கே பெருக்கணும், இங்கே கூட்டணும், இங்கே பெருக்கணும், இங்கே கீழே பெருக்கல் மேலே கூட்டல். அப்போ பன்னெண்டு ஒன்பது பெருக்கணும். ஒம்பது பன்னெண்டு எவ்வளவு? நூற்றி எட்டு. ஒம்பது பன்னெண்டு நூற்றி எட்டு அல்லது பன்னெண்டு ஒம்பது நூற்றி எட்டு. அது கூட ஒன்றை கூட்டினீங்கன்னா என்ன வந்துடும்? நூற்றி ஒன்பது வந்துடும். கீழே இருக்கிற ஒன்பது அப்படியே இங்கே கீழே வந்துடும். அடுத்ததான் ஐந்தாவது கணக்கு. ஐந்தாவது கணக்கில் முதல் கணக்கு பார்க்க போகிறோம். ஐந்தாவது கணக்கில் முதல் கணக்கு ரெண்டு பை ரெண்டு பை மூணு இன்ட்டு ஆறு. சரிங்களா? ஐந்தாவது கணக்கில் முதல் கணக்கு ரெண்டு பை மூணு இன்ட்டு ஆறு. சரி, இப்போ நம்ம இதை பெருக்க போகிறோம். பின்ன பெருக்கல். சரிங்களா? ரைட். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இதையே முதல்ல வந்து இதையும் பின்னமாக மாற்ற போகிறோம். ரெண்டு பை மூணு இன்ட்டு ஆறு பை ஒன்றுன்னு மாற்ற போகிறோம். இப்போ கண்டிப்பாக ரெண்டையும் பின்னமாக மாற்றிருங்க, அப்போ தான் நமக்கு எளிதாக இருக்கும். இப்போ என்ன பண்ணோம்னா, கீழே இருக்கிற ரெண்டையும் பெருக்கணும், மேலே இருக்கிற ரெண்டையும் பெருக்கணும், கீழே இருக்கிற ரெண்டையும் பெருக்கணும், மேலே இருக்கிற ரெண்டையும் பெருக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த இரண்டுக்கும் ஏதாவது பொது வகுத்தி இருந்தால் அதை அழிச்சிடலாம், அல்லது இந்த இரண்டுக்கும் பொது வகுத்தி இருந்தால் அழிச்சிடலாம், அல்லது இந்த இரண்டுக்கும் பொது வகுத்தி, இந்த இரண்டுக்கும் பொது வகுத்தி. அதாவது கீழே இருக்கிற பகுதியில் இருக்கிற எந்த நம்பராலும் தொகுதியில் இருக்கிற இந்த ரெண்டு நம்பருக்கு பொது வகுத்தி இருக்கா, இந்த பகுதியில் இருக்கிற நம்பருக்கு இந்த தொகுதியில் இருக்கிற நம்பருக்கு பொது வகுத்தி இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். இது ரெண்டுக்கும் பொது வகுத்தி இருக்குதான்னு பார்க்கவே கூடாது. இந்த பகுதியும் தொகுதியும் நம்ம என்ன பண்ணணும்? அடிக்கணும். அப்போ பகுதிக்கும் தொகுதிக்கும் பொது வகுத்தி இருக்கா? இதுக்கும் இதுக்கும் பொது வகுத்தி இருக்கா? இல்லை. இதுக்கு இதுக்கும் பொது வகுத்தி இருக்குதா? இருக்குது. அப்போ என்ன பண்ணோம்? ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆறு. அப்போ மேலே என்ன இருக்குது? மூணு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது, கீழே ஒன்று பெருக்கல் ஒன்று, இந்த ஒன்று இந்த ஒன்று. அப்போ என்ன வரும்? மூணு ரெண்டு ஆறு, ஆறு பை ஒன்றுன்னு வரும். அதை என்ன பண்ணிக்கலாம்? நம்ம ஆறுன்னு எழுதிக்கலாம். இப்போ நம்ம சில நேரங்களில் என்ன தப்பு வரும் அப்படின்னா, மாணவர்கள் செய்கிற தப்பு பை ஒன்று வருமா? பொது வகுத்தியை கண்டுபிடிச்சி அடிங்க, கட் பண்ணுங்கன்னு சொல்லும்போது என்ன பண்ணிடுவாங்கன்னா, இங்கே ஓ ரெண்டே ரெண்டு மூணு ரெண்டு ஆறு அப்படின்னு போட்டுருவாங்க. இதுதான் பண்ணுற மிகப்பெரிய தவறு. அதாவது பகு தொகுதியில் இருக்கிற இரண்டு நம்பருக்கோ அல்லது பகுதியில் இருக்கிற இந்த இரண்டு நம்பருக்கோ பொதுவான வகுத்திகள் இருந்தால் அடிக்க எடுக்க எடுத்து கட் பண்ணக்கூடாது. இது ரெண்டையும் எடுத்து பார்க்கக்கூடாது. இந்த பகுதி தொகுதி, பகுதி தொகுதி, இந்த பகுதி இந்த தொகுதி, இந்த பகுதி இந்த தொகுதி. அப்போ மேலே ஒரு நம்பர் கீழே ஒரு நம்பர் தான் கட் பண்ண முடியும். மேலே இருக்க இரண்டு நம்பர் என்ன பண்ணக்கூடாது? நம்ம கட் பண்ணவே கூடாது. இது வந்து தவறு, நம்ம செய்யக்கூடிய தவறு அதுதான்.
ரைட், அடுத்து ஐந்தாவது கணக்கில் இரண்டாவது கணக்கு எட்டு ஒன்று பை மூணு இன்ட்டு அஞ்சு. சரி, இதை வந்து என்ன பண்ண மாற்ற போகிறோம்? கலப்பு பின்னத்தை தகா பின்னமாக மாற்ற போகிறோம். கீழே பெருக்கல் மேலே கூட்டல். இங்கே முகட்டு இருபத்தி நாலு கூட ஒன்றை கூட்டினீங்கன்னா இருபத்தி அஞ்சு பை கீழே என்ன இருக்குது? மூணு பெருக்கல் அஞ்சு இருக்குது. நம்ம என்ன பண்ண போகிறோம்? அஞ்சு பை ஒன்றுன்னு போட போகிறோம். இப்போ மூணுக்கும் இருபத்தஞ்சுக்கும் பொது வகுத்தி இருக்கா? இல்லை. மூணுக்கும் அஞ்சுக்கும் பொது வகுத்தி இருக்கா? இல்லை. இங்கே ஒன்று நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. வேற ஒரு நம்பராக இருந்தால் பார்க்கணும், ஒன்றா இருக்குன்னு நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ பொது வகுத்தி இல்லைங்கிற பட்சத்தில் இது ரெண்டையும் பெருக்கி மேலே போட போகிறோம், இது ரெண்டையும் பெருக்கி கீழே போட போகிறோம். என்ன வரும்? அஞ்சு இன்ட்டு நூற்றி இருபத்தஞ்சு எவ்வளோ? அஞ்சு இன்ட்டு இருபத்தி அஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு வரும். மூணு இன்ட்டு ஒன்று மூணு வரும். இதே கலப்பு பின்னமாக மாற்றி போடுறனாலும் மாற்றி போட்டலாம். கலப்பு பின்னமாக எப்படி மாற்றி போடுறது? கீழே என்ன வரும்? கீழே மூணு வரும். முன்னாடி வந்து ஈவு வரும், மேலே வந்து மீதி வரும். அப்போ நூற்றி இருபத்தி அஞ்சை மூணால் வகுத்திங்கன்னா நான் மூணு பன்னெண்டு, அஞ்சு ஒரு மூணு மூணு மிச்சம் ரெண்டு. அப்போ ஈவு முன்னாடி வரும், மீதி மேலே வரும். நாற்பத்தி ஒன்று ரெண்டு பை மூணு அப்படிங்கிறதான் இதனுடைய ஆன்சர். அடுத்தான் மூன்றாவது கணக்கு. மூணு பை எட்டு பெருக்கல் நாலு பை அஞ்சு. சரிங்களா? ரைட். இப்போ பாருங்கள், இது நேரடியாகவே இதுக்கும் இது இதே மாதிரியே பகுதி பகுதி தொகுதி பகுதி தொகுதி வந்துருச்சு. அப்போ நான் டைரெக்டாக பார்க்கலாம். இன்னொரு தடவை எழுதிக்குவோம். மூணு பை எட்டு இன்ட்டு நாலு பை அஞ்சுன்னு எழுதியாச்சு. எட்டுக்கும் மூணுக்கும் பொது வகுத்தி இருக்கா? இல்லை. எட்டுக்கும் நாலுக்கும் பொது வகுத்தி இருக்குதா? இருக்குது. இந்த ரெண்டுக்கும் பொது வகுத்தி ரெண்டும் வரும், நாலும் வரும். அப்போ நம்ம நாலு எடுத்துக்குவோம். சரி, ஒரு நாள் நாலு, நாலு எத்தனை நாள் இருக்குது? ஒரு நாள் நாலு, இங்கே ரெண்டு நாள் எட்டு. அடுத்து மூணுக்கும் அஞ்சுக்குமான பொது வகுத்தி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அப்போ இங்கே மீதி என்ன இருக்குது? மூணு இருக்குது மேலே. அடுத்து இங்கே என்ன இருக்குது? ஒன்று இருக்குது. இங்கே ரெண்டு இருக்குது. அடுத்து இந்த பக்கம் அஞ்சு இருக்குது. அப்போ என்ன வரும்? மூணை ஒன்றையும் பெருக்கினீங்கன்னா மூணு, ரெண்டை அஞ்சையும் பெருக்கினீங்கன்னா பத்து. இது வந்து தகு பின்னம், அதனால நம்ம கலப்பு பின்னமாக மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஐந்தாவது கணக்கில் நான்காவது கணக்கு பாருங்கள். மூணு அஞ்சு பை ஏழு பெருக்கல் ஒன்று ஒன்று பை பதிமூணு. இவை இரண்டையும் முதல்ல கலா தகா வினா மாற்றணும். பெருக்கல் கூட்டல் பெருக்கல் கூட்டல். ஏழு மூணு இருபத்தி ஒன்று, ஏழு மூணு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று மஞ்சும் இருபத்தி ஆறு பை ஏழு பெருக்கல் பதிமூணு பெருக்கல் ஒன்று பதிமூணு, பதிமூணு கூட ஒன்றை கூட்டினீங்கன்னா பதினாலு பை பதிமூணு. ரைட்டுங்களா? இப்போ பாருங்கள், பொது வகுத்தி இருக்கா? பாருங்கள், ஏழுக்கும் இருபத்தி ஆறுக்கும் பொது வகுத்தி இருக்கா? இல்லை. ஏழுக்கும் பதினாலுக்கும் பொது வகுத்தி இருக்கா? இருக்குது. அப்போ இன்னொரு தடவை எழுதிட்டு அப்புறம் அடிச்சுக்குவோம்.
ஏன்னா எங்கள் கலப்பு பின்னத்தை தகா பின்னம் மாற்றி போட்டிருக்கோம். இதை மறுபடியும் இங்கே எழுதிட்டு அப்புறம் அடிச்சிருவோம். இல்லைன்னா நம்ம என்ன எழுதணும்னு தெரியாது. அதுக்காக தான் மறுபடியும் ஒரு தடவை அடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டெப் என்ன இருக்கோ அதை அப்படியே எழுதுவோம். போன கணக்குலேயே அதே மாதிரி தான் எழுதியிருந்திருப்போம். அது இதே முன்னாடி இருந்ததுன்னா இதே நம்பர் முன்னாடி இருந்து மறுபடியும் எடுத்து எழுதி அடிக்கணும். இது நம்ம இந்த நம்பருக்கு இந்த நம்பருக்கும் மாறி இருக்குது, நம்ம கலப்பின்னமாக மாற்றிருக்கோம்னா மறுபடியும் ஒரு தடவை எடுத்து எழுதி அடிங்க. ஒரு ஏழு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு. அடுத்து இதுக்கு இதுக்குமான பொது வகுத்தி இருக்கான்னு பாருங்க. இருக்குது பதிமூணு. ஒரு பதிமூணு பதிமூணு ரெண்டு பதிமூணு இருபத்தி ஆறுன்னு வரும். இப்போ மேலே என்ன இருக்குது பாருங்கள், ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று. சரிங்களா? அப்போ என்ன வரும்? ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, நாலு பை ஒன்று, அப்போ நாலு. நாலை ஒன்றால் வகுத்தீங்கன்னா நாலு. அப்போ நாலுங்கிறது தான் சரியான விடை. இந்த வீடியோவில் எல்லா கணக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்ததுன்னா பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீதி உள்ள கணக்கில் அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.